ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் pm kisan Samman நிதி திட்டத்தோட இருபத்தி ஓராவது தவணை தொகை குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்த, வருமானத்தை இரட்டிப்பாக்கவும் உற்பத்தியை பெருக்கவும் பல்வேறு விதமான நடவடிக்கைகளை எடுத்துகிட்டு வர்றாங்க. அந்த வகையில் கிசான் கார்டு, கடன் மானியங்கள் மற்றும் கடன் தள்ளுபடி அறிவிப்புகளும் வழங்கிட்டு வர்றாங்க. இந்த pm kisan Samman நிதி திட்டம் மூலம் ஆறாயிரம் ரூபாய் நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கு மாற்றப்படுகிறது. இதுவரை இந்த திட்டத்தில் இருபது தவணைகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் இருபத்தி ஓராவது தவணையும் விரைவில் வழங்கப்பட இருக்கிறது. அதுக்கு நீங்கள் இகேஒய்சி அப்டேட் பண்ணணும். ஒரு ஃபேமிலியில் ஒருத்தருக்கு மட்டும்தான் இந்த அமௌண்ட்டை பெற முடியும். விவசாயி அடையாள எண் பெறுவதும் கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் நவம்பர் முதல் வாரத்திலேயோ அல்லது அக்டோபர் இறுதியிலையோ இந்த அமௌண்ட்டை உங்கள் அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உங்களை இந்த நேம் லிஸ்ட்டில் உங்களோட நேம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு நீங்கள் pm kisan வெப்சைட்லேயே போயிட்டு உங்களோட ஆதார் எண்ணையோ அல்லது மொபைல் நம்பரையோ கொடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம்.